ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை எழில் நிறைஞ்ச இடம்தான் Kanyakumari மாவட்டம். ஊட்டி, கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக நிறைய மலைகள் கொண்ட ஒரே மாவட்டம் நம்ம Kanyakumari மாவட்டம். இயற்கைக்கு அழகுக்கு பெயர் போன Kanyakumari மாவட்டத்தில் வரலாற்று சின்னங்கள் அமைஞ்சிருப்பதனால சுற்றுலா பயணிகளுக்கு Kanyakumari மாவட்டம் ஒரு சொர்க்கமாக தான் இருக்கும். இன்றைக்கி Kanyakumari மாவட்டத்தில் இருக்க மணக்குடி பாலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மணக்குடி பாலம் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாளில் Tsunami யினால் தகர்ந்து போச்சு. அப்புறம் புதிய பாலம் அப்போ இருந்த தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்தில் புதிய பாலம் அமைச்சிருந்தாங்க. இந்த பாலத்துக்கு லூர்தம்மாள் சைமன் பேரை சூட்டினாங்க. இந்த லூர்தம்மாள் சைமன் யாருன்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்க மணக்குடி மீனவ கிராமத்தில் தான் பிறந்தாங்க. இவங்க வந்து பெண்களுக்கு மாதர் சங்கம் ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் பெண்களுக்கு கைத்தொழில் பயிற்சிகள்லாம் கொடுத்தாங்க. அதனால இவங்க பேரை மணக்குடி பாலத்துக்கு வச்சதுனால மணக்குடி மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷம்தான் அடைஞ்சாங்க. இதுதான் மணக்குடி பாலத்தின் வரலாறு. எங்கள் Kanyakumari மாவட்டத்துக்கு சுற்றுலா வாங்க, இயற்கையை என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Tsunami யில் அடிச்சிட்டு போன அந்த பழைய பாலம் எங்கே இருக்குதுன்னு பார்ப்போமா? வாங்க, இந்த வீடியோவில் அந்த பழைய பாலம் எங்கே இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இந்த வீடியோவில் நான் அந்த பழைய பாலத்தை மார்க் பண்ணி காட்டியிருக்கேன், பாருங்கள். எப்படி அடித்து தூக்கி போட்டிருக்குன்னு பாருங்கள்.